சிவானந்தம் காளியம்மாள் அப்படிங்கிற தம்பதிக்கு மூணு குழந்தைங்க. அதில் சுரேஷ் கண்ணா அப்படிங்கிற ஒரு பையன், ரெண்டு பெண் பிள்ளைகள். ஆரம்ப காலகட்டத்தில் அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறது மிக கஷ்டமாக இருந்தது. அவங்களுடைய வாழ்வாதாரமே எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேறு ஒருத்தனுடைய நிலத்தில் தான் அவங்களுக்கான ஒரு சின்ன வீட்டை அமைச்சிக்கிட்டு அதனுடைய வாழ்க்கையை தொடர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய கணவாய்களில் மீனை பிடிச்சி அங்கே பக்கத்தில் கிடைக்கக்கூடிய ஊர்களில் விற்று தான் அவங்க பொழப்ப நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கடலோரமாக இருந்ததுனாலையும் பக்கத்தில் ஏரி குளம் ஆறுகளாக இருந்ததுனாலையும் என்னவோ சுரேஷ் கண்ணாவுக்கு வந்து மரேன் இன்ஜினியரிங் படிக்கணுங்கிற ஆவல் இருந்ததுனால அவர் பார்த்தீங்க அப்படின்னா மரேன் இன்ஜினியரிங் படிக்கிறார். மரேன் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிஸ்டிங்ஷனில் முடிச்சுட்டு வெளியில் வராரு. இதனால் அவருக்கு சிங்கப்பூரில் வேலை கிடைக்கிது. சிங்கப்பூரில் வேலை கிடைச்சோன்னே த்ரீ லேக்ஸ் மந்த்லி சம்பளம். சரி, நான் தான் நல்லா சம்பாதிக்கிறேன், நான் என்னுடைய அக்காங்களுக்கு திருமணம் பண்ணியாச்சு, இப்போ இதுக்கு மேலே நீங்கள் எதுக்குப்பா இன்னும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, இதுக்கு மேலே நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் சம்பாதிக்கிற வருமானம் போதும், வீடு கட்டியாச்சு அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவுக்கு சொல்கிறாரு. இல்லைப்பா, என்னதான் இருந்தாலும் எங்களுடைய பொழப்பு நாங்கள் வந்து எப்பவும் போல் நாங்கள் இந்த தொழிலையே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா சொல்கிறாங்க. சரி, அப்பா என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, அவருடைய தொழிலை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாருன்னு சொல்லி, சரி நீங்கள் அதையே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை வாங்கி தன்னுடைய அப்பா கிட்ட கொடுத்து, அப்பா இதுக்கு மேலே வந்து உங்களுடைய சைக்கிளில் போட்டுக்கிட்டோ இல்லை வந்து ஒரு டூ வீலரில் போட்டுக்கிட்டோ போய் மீன் விற்க வேண்டாம், இந்த காரில் கொண்டு போய் இந்த ஏசி காரில் கொண்டு போய் மீனை விற்று அது மூலிமா வரக்கூடிய காசில் நீங்கள் குடும்பத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுக்கு ஒரு காரை வாங்கி கொடுத்துருக்காரு. இது எங்கே ராமநாதபுரத்தில் நடந்தது. இதுதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹார்ட் ஆஃப் the news. இது எல்லாருமே இது எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, பெற்றவர்களை பிள்ளைகள் எப்படி பார்க்கணுங்கிறதுக்கு வந்து சுரேஷ் கண்ணா ஒரு உதாரணமாக இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா ஃபுல்லாக பேசப்படக்கூடிய ஒரு நபராக வந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் உங்களுக்கெல்லாம் தெரிவிக்கணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.